சிந்தனை துளிகள்.
எந்த மனுஷனும் மேலான அதிகாரமுள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன். ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை. உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது. எந்த மனுஷனும் மேலான அதிகாரமுள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன். ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை. உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது.
சத்தியவசன நேயர்களுக்கு எனது காலை வந்தனங்கள் உரித்தாவதாக. இந்த காலை தியான வேளையிலே நான் நாட்டின் பிரஜைகளாக நாம் செய்ய வேண்டிய ஒரு கடமையை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றேன். நாங்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், அல்லது நாங்கள் வேறு மதத்தை அல்லது வேறு இனத்தை சார்ந்தவர்களாக நாங்கள் இருக்கலாம். நாம் யாராக இருந்தாலும் இலங்கையின் பிரஜைகள் என்ற முறையிலே அல்லது இலங்கையிலே வாழ வந்த நபர்கள் என்ற முறையிலே நாங்கள் ஒரு காரியத்தை நாங்கள் செய்ய வேண்டும். அதை வேதாகமம் ரோமருக்கு எழுதின நிருபம் பதிமூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே எங்களுக்கு தெளிவாய் சொல்கிறது. எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன், ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை, உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது. அவை இந்த வசனத்தின் அடிப்படையிலே தலைமைத்துவத்தில் இருக்கிறவர்கள் இறைவனுடைய திட்டப்படி சித்தப்படி இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். சில வேளைகளிலே அந்த தலைமைத்துவத்தில் இருக்கிறவர்கள் நமக்கு பிடித்தவர்களாக இல்லாமல் இருக்கலாம், அல்லது நாம் எதிர்பார்த்தவர்களாக இல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் இறைவனுடைய வார்த்தையின்படி அவர் ஏற்படுத்தின தலைமைத்துவத்தை அங்கீகரிக்க வேண்டியது நம் ஒவ்வொருவருடைய தலையாய கடனாயிருக்கிறது. அதே வேளையிலே இந்த அதிகாரத்திலே இருக்கிறவர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்கிறதான ஒரு வேண்டுகோள் வேதாகமத்திலே நமக்கு விடுக்கப்பட்டிருக்கிறது, இறைவனால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இந்த அதிகாரத்திலே உள்ளவர்கள் ஏற்படுத்தி இருக்கிற சட்டதிட்டங்கள், அந்த சட்டதிட்டங்களை நாம் மதித்து நடக்க கடனாளிகளாய் இருக்கின்றோம். நாம் எப்பொழுதும் அடுத்தவரை குறித்து நாங்கள் யோசிப்பது உண்டு. எப்பொழுதும் நாங்கள் ஏதாவது ஒரு காரியம் நம்முடைய கையிலே ஒரு தவறு நடக்குமே ஆனால் நாங்கள் உடனடியாய் கேட்கிற கேள்வி என்ன, அதிலிருந்து அந்த குற்றத்தை ஏற்றுக்கொள்வதற்கு பதிலாக நாங்கள் நான் மாத்திரம்தானா இதை செய்கிறேன், ஏன் அவர் செய்யவில்லையா, இவர் செய்யவில்லையா என்று உடனடியாய் நாங்கள் விரல் நீட்டி அடுத்தவரை குற்றம் சாட்டி அடுத்தவரிலே பழியை போட்டு எங்களுடைய பிழையை நாங்கள் நியாயப்படுத்த முற்படுகின்றோம். இப்படியே எல்லாரும் சொல்லி சொல்லிக்கொண்டே போனால் யார் சட்டத்தை மதித்து நடப்பது? அவே மகாத்மா காந்தி அடிகளார் ஒரு நாள் சொன்னார், உன்னை திருத்து உலகம் தானே திருந்தும் என்று. இயேசு சுவாமியும் தம்முடைய வசனத்திலே இதைத்தான் சொல்லி வைத்திருக்கின்றார். நாங்கள் ஒவ்வொருவரும் இலங்கையின் சட்டத்திட்டங்களை ஒழுங்குகளை நாம் மதிக்க கடனாளிகளாக இருக்கிறோம். சில வேளைகளிலே கிறிஸ்தவர்களாகிய நாம் சில வேளைகளிலே ஒரு வசனத்தை நாங்கள் தப்பாய் புரிந்து கொண்டு மனிதர்களுக்கு கீழ்ப்படிவதை பார்க்கிலும் தேவனுக்கு கீழ்ப்படிவது நலம் என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு சொன்ன சம்பவத்தை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு நாங்கள் சில வேளைகளிலே சட்டத்தை நாங்கள் மீற மீறலாம், நாங்கள் மதிக்க வேண்டிய அவசியம் இல்லை, கடவுளுக்கு பயந்தால் போதும் என்று நாங்கள் சொல்லக்கூடும். ஆனால் அந்த சூழலை நாங்கள் பார்ப்போமே ஆனால் அங்கே இறைவனுக்கு எதிரான ஒரு காரியம், இறை வழிபாட்டுக்கு எதிரான ஒரு காரியம் அங்கே சொல்லப்பட்டபடியினால் அவர்கள் அதை மீறினார்களே அல்லாமல் அவர்கள் மற்ற சட்டத்திட்டங்களை ஒழுகி அதற்கு அமைவாக அவர்கள் நடந்தார்கள் என்பதை நாங்கள் தெளிவாய் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகையினாலே வேத வசனத்தின்படி எப்பொழுதும் நாங்கள் நம்முடைய பக்திக்கு விரோதம் இல்லாத எல்லா விதமான சட்டத்திட்டங்களையும், இது விசேஷமாக நாங்கள் வீதியிலே போகும் பொழுது வீதி ஒழுங்குகளை நாம் கடைபிடிக்க வேண்டியது நம் ஒவ்வொருவருடைய கடமை. நாங்கள் ஒரு வாகனத்திலே போனால் வீதி ஒழுங்கு பிரகாரமாக வாகனத்தை செலுத்த வேண்டியது நம்முடைய கடமை. அதே வேளையிலே வீதியை கடக்கின்ற ஒரு பாதசாரியாக நாங்கள் இருப்போமே ஆனால் அந்த ஒழுங்கின் பிரகாரமாய் நாங்கள் நடக்க வேண்டும். அதே வேளையிலே வேறு விதமான சட்டங்கள் இருக்குமே ஆனால் அந்த சட்டங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் ஒழுகி நடக்க வேண்டியது நம்முடைய கடமை. அது கிறிஸ்தவர்களாயிருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்கள் அல்லாத நாட்டு பிரஜைகளாயிருந்தால் அந்த சட்டத்திட்டத்துக்கு நாங்கள் அமைவாக நடக்க வேண்டியது அவசியம். சட்டத்தை மீறினால் அதற்குரிய விளைவுகளையும் நாங்கள் அனுபவிக்க வேண்டி வரும். விளைவுகளை நாங்கள் அனுபவிக்கும் பொழுது நாங்கள் மற்றவர்களை குறை சொல்லுவதிலே அர்த்தம் கிடையாது. ஆகையினால் நாம் ஒவ்வொருவரும் சட்டங்களை மீறாதபடிக்கு, ஒழுங்குகளை மீறாதபடிக்கு, தேசத்தின் சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக நடக்க நம்மை அர்ப்பணிக்க வேண்டும், நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்படி செய்வோமே ஆனால் நாம் ஒவ்வொருவரும் யோசித்து பாருங்கள், நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய கடமையை சரிவர செய்யும் பொழுது தானாகவே ஒழுங்கு நிலைநாட்டப்படும். ஒவ்வொருவரும் இல்லை நான் எனக்கேற்றபடிதான் நடக்க வேண்டும் என்று நினைப்போமேனால் அந்த இடத்திலே தான் அங்கே குழப்பங்கள் ஏற்படுகிறது. ஆகவே மற்றவர்கள் பிழை செய்கிறார்கள், ஆகவே நானும் செய்யலாம், செய்தால் என்ன என்கிற நியாயத்தை விடுத்து என் ஆண்டவர் இறைவன் நான் சட்டத்தை மதிக்கிறவனாய் மதிக்கிறவளாய் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார் என்பதை மனதிலே கொண்டு நான் இறைவனுக்கு பயந்த ஒரு நபராக நான் ஜீவிக்க வேண்டுமானால், என்னுடைய சாட்சியை என்னுடைய நற்பெயரை காத்துக்கொள்ள வேண்டுமானால் அவர் எதிர்பார்க்கிறபடி நாட்டின் சட்டத்தை நான் மதிக்கிற ஒரு நபராக விளங்க வேண்டும். அப்படி விளங்கும் பொழுது சட்டம் தானாகவே செயல்படும், அமைதியும் ஒழுங்கும் தானாகவே ஏற்படும். அதிலே எங்களுடைய பங்களிப்பு முக்கியமானதாகவும் இருக்கும். ஆகையினால் இறைவன் எதிர்பார்க்கிறபடி சட்டத்தை மதிக்கிற ஒரு பிரஜையாய் நாம் ஜீவிக்க கற்றுக்கொள்ளுவோம். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, சட்டத்தையும் ஒழுங்கையும் அதிகாரங்களையும் அதிகாரிகள் மூலமாய் வருகிற கட்டளைகளையும் மதித்து நடக்க வேண்டும் என்று எங்களிடத்தில் எதிர்பார்க்கிறீர். அதை சரிவர நிறைவேற்ற எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென்.